Vijay Sethupathi மகன் சூர்யா சேதுபதியை நேரில் அழைத்து Thalapathy Vijay பாராட்டி சொன்ன வார்த்தைகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் தனக்கென வித்தியாசமான கதாபாத்திரங்கள் மூலம் ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருக்கும் விஜய் சேதுபதி மகாராஜா திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தார். தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அவரை தொடர்ந்து அவரது மகன் சூர்யா சேதுபதி தற்பொழுது பீனிக்ஸ் வீழான் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமாகியுள்ளார். இந்த படத்தை சண்டை பயிற்சியாளர் அனல் அரசு இயக்கியுள்ளார். இந்த படம் அனல் அரசின் முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார், நடிகர் சம்பத், நடிகை தேவதர்ஷினி மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த படத்தின் பிரிவியூ ஷோ பல பிரபலங்களுக்கு திரையிடப்பட்டது. இதில் விஜய் சேதுபதி கலந்து கொண்டு படத்தை பார்த்து பிடித்திருப்பதாக கூறினார். இப்படம் அதிரடி ஆக்ஷன் கதைக்களத்துடன் உருவாகியுள்ளது. மேலும் சில பிரபலங்கள் இந்த படத்திற்கு வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றனர். இந்த படத்தை பார்த்த Thalapathy Vijay, விஜய் சேதுபதி மகனையும் மற்றும் அனல் அரசு ஆகியோரை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சூர்யா சேதுபதி தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நன்றி விஜய் சார், உங்கள் கனிவான வார்த்தைகளும் அணைப்பும் எல்லாவற்றையும் உணர்த்தியது. நான் எப்பொழுதும் கவனிக்கும் ஒருவரிடமிருந்து என் பயணத்திற்கான ஆதரவு கிடைப்பது மறக்க முடியாதது என்று தெரிவித்துள்ளார். எந்த இளம் கலைஞர்கள் வந்தாலும் உடனடியாக அவர்களை அழைத்து பாராட்டி விடுவார் Thalapathy Vijay.